Hi guys, this is Sundar. இன்றைக்கி நம்ம சித்தி வீட்டு செக்கானூரணிக்கு வந்திருக்கோம். வந்துட்டு பக்கத்தில் எங்கள் சித்தி சொல்லிச்சு, பக்கத்தில் ஏகநாதர் சுவாமி கோயில் இருக்கு, சாமி கும்பிட்டான்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்தோம். இங்கே 81 சித்தர்களும் ஜீவ சமாதியாக இருக்காங்க. இங்கே வந்து கும்பிட்டா எல்லாமே நல்லா நடக்குறாங்க. குறிப்பாக வந்து யார் யார் திருமணம் முடியலோ அவங்களை கண்டிப்பாக திருமணம் முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அப்படியே வந்திருக்கோம், பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சித்தரோட ஜீவ சமாதி. பாருங்கள், சுற்றி பாம்பு மணிக்க வச்சுருப்பாங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில்
ஒரு வழியாக 11 சுற்றி சுற்றி முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு அப்படியே நந்தியை பார்த்துட்டு சாமியை பார்க்க வேண்டியதான். வாங்க. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.